ஒன்றியோவான் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே ஜபம் என்பது ஜீவனை உதவும் ஆனால் அதுவே ஜீவனாகாது ஜபம் ஆராதனை காணிக்கை பக்தி செயல் என எதுவும் நம்மை வாழ வைக்காது கிறிஸ்துவே மெய்யான ஜீவன் அவர் மட்டுமே நம்மை வாழ வைக்க முடியும் ஆம் இயேசு கிறிஸ்துவை உடையவன் மட்டுமே ஜீவனை உடையவன் அந்த ஜீவனே நம்மை இம்மையிலும் மறுமையிலும் வாழ வைக்கும் அதற்கு தேவனோடு வாழ்கின்ற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும் அப்பொழுது கிறிஸ்துவாகிய ஜீவன் நம்மோடு இருப்பது நிச்சயம் எனவே தேவ பிள்ளைகளே கிறிஸ்துவை உடையவன் அவருடைய ஜீவனை தனக்குள் கொண்டு வரும் வழியே ஜபமும் மற்ற பக்தி செயல்களும் என்பதை புரிந்து வாழ வேண்டும் அப்பொழுது கிறிஸ்துவை உடையவர்களாக இருப்போம் தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக ஆமேன்